அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என பொதுக்குழுவில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாமக நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களால் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழலில் இன்று புதுச்சேரி அருகே நடைபெற்று வரும் பொதுக்குழுவில் பாமகவின் நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் செயல்படுவார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அமைதி, அமைதி, அமைதி. நமது கேக்குதா? நமது குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை
இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், பல்வேறு தீர்மானங்களில் முக்கியமானதாக நிறுவனர் ராமதாஸே தலைவராக செயல்படுவார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விரிவாக பதிவு செய்யலாம்.
பாமக பொதுக்குழு கூட்டம் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்பொழுது ஒரு முக்கியமான தீர்மானமாக, அரசியல் தீர்மானமாக பாமகவுடைய தலைவராக மருத்துவர் ராமதாஸை அங்கீகரித்து பொதுக்குழுவில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விதி 13இல் திருத்தம் செய்து நிறுவனராக இருந்த மருத்துவர் ராமதாஸ் தலைவராக செயல்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இது ஒரு முக்கியமான தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது.
மருத்துவர் ஐயா அவர்கள் இப்பொறுப்பில் தொடர்ந்து செயல்படுவார் என்று இப்பொதுக்குழு முடிவு செய்கிறது.
தொடர்ந்து பாமகவுடைய தொண்டர்கள் ஆரவாரமாக மருத்துவர் ராமதாஸுக்கு அவர் தலைவராக பொதுக்குழு தீர்மானத்தை அங்கீகரிக்கும் வகையில வரவேற்றார்கள்.
தோன்றும் புகழோடு தோன்றுக.
தொடர்ந்து கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கு கூட்டணியாகவோ அல்லது தனியாகவோ தேர்தலை சந்திப்பது குறித்து முடிவெடுப்பதற்கு மருத்துவர் ராமதாஸுக்கு அதிகாரம் வழங்கியும் மற்றொரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த இரண்டு தீர்மானங்கள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானமாக பார்க்கப்படுகிறது.
கோகுல், பாமக தலைவராக தானே நீடிப்பேன் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதன் மூலம் தற்போது கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை ராமதாஸ் தரப்பிலிருந்தும் சரி அன்புமணி தரப்பிலிருந்தும் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
ஏற்கனவே அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அவரை ஓராண்டு காலத்திற்கு தலைவர் பதவியிலிருந்து நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில தற்பொழுது மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றக்கூடிய பொதுக்குழுவில் அவரை தலைவராக தேர்வு செய்து ஏற்கனவே அவர் நிர்வாக குழுவும் செயற்குழுவும் எடுத்த முடிவுகளுக்கு அங்கீகரிக்கும் வகையில இந்த பொதுக்குழுல ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடம் மருத்துவர் ராமதாஸ் தரப்புல அன்புமணி ராமதாஸ் நடத்திய பொதுக்குழு குறித்து புகார் அளித்திருந்தார்கள். அதே வேளையில அன்புமணி ராமதாஸ் தலைவராக ஓராண்டுக்கு அவருடைய பதவிக்காலம் நீட்டிப்பது குறித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் உள்ளிட்ட ஆவணங்களை, பொதுக்குழு குறித்த ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் அன்புமணி ராமதாஸ் தரப்புல வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கக்கூடிய நிலையில மருத்துவர் ராமதாசும் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணியே நேரடியாக முன்மொழிந்து வாசித்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுமாறு பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டார். பொதுக்குழு உறுப்பினர்கள் எழுந்து நின்று ஆரவாரமாக கரவொலி எழுப்பி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இரு தரப்பாக இருக்கக்கூடிய பாமகவுல மேலும் இந்த பிரச்சனை வலுக்கும் வகையில இந்த பொதுக்குழுவும் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே அன்புமணி ஒரு பொதுக்குழுவை கூட்டிருந்தார், மருத்துவர் ராமதாஸ் ஒரு பொதுக்குழுவை கூட்டிருந்தார். இருவரும் மாறி மாறி சட்டவிரோத பொதுக்குழுக்கள் என்று குற்றச்சாட்டுகள் வைத்திருந்த நிலையில தற்பொழுது தலைவர் என்ற ஒரு பொறுப்பை மருத்துவர் ராமதாசுக்கு வழங்கி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.